என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இந்த வருஷத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார், இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். பல காரியங்களை இந்த டுடேஸ் விக்டரியின் மூலமாய் கற்றுக்கொள்கிறீர்கள், பெற்றுக்கொள்கிறீர்கள், ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர்கிறீர்கள். இன்றைக்கும் மிக முக்கியமான ஒரு காரியத்தை குறித்து உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். 65ஆம் சங்கீதம் வசனம் 9-10. தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர், தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். அதன் வரப்புகள் தணியத்தக்கதாய் அதன் படைச்சால்களுக்கு தண்ணீர் இறைத்து அதை மழைகளால் கரைய பண்ணி அதன் பயிரை ஆசீர்வதிக்கிறீர். இந்த வார்த்தை தேவன் இயற்கையின் மேல் எப்படி ஆளுகை செய்து விதைக்கிற மக்களுக்கும் பயிரிடுகிற மக்களுக்கும் எப்படி ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. பூமியை விசாரிக்கிறார், தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை திருப்தியாக்குகிறார், விளையச் செய்கிறார், வரப்புகள் தணியத்தக்கதாக ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், பயிரை விளைவிக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். அப்படி என்றால் எல்லா விதமான பயிர் வகைகளை விளைவிக்கிறவர் தேவன். இந்த நாள் பொங்கல் என்று எல்லா அன்பர்களும் தமிழர்களும் பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். மிக நல்லது. பயிரிடுகிறவர்கள், விவசாய தொழில் செய்கிறவர்களை உற்சாகப்படுத்தும்படி இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ஆனால் ஆண்டவரை அறிந்த பிள்ளைகளாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், அந்த அன்பர்கள் தங்களுடைய பயிர்களை எல்லாம் கொண்டு வந்து சூரிய கடவுளை நமஸ்கரிக்கிறார்கள். ஒரு தேவனுடைய மகனோ ஒரு தேவனுடைய மகளோ, நீங்கள் உங்கள் தேவனை தவிர வேறு எங்கும் கையெடுப்பதற்கு வேதம் அனுமதிப்பது இல்லை. எசேக்கியேல் 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை படித்து பாருங்கள். அநேகர் என்னிடத்தில் இந்த நாட்களில் இந்த கேள்விகளை கேட்டதினால் இதற்கு நான் உங்களுக்கு பதில் சொல்ல விரும்புகிறேன். எசேக்கியேல் 8:16 அவர்கள் சூரியனை நமஸ்கரித்தார்கள் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் மனுபுத்திரனே இதை கண்டாயா என்று கேள்விகள் கேட்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, புறஜாதிகளின் மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாதிருங்கள் என்று வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. நீங்கள் அறுப்பினை கொண்டாடுங்கள், ஆண்டவருக்கு கொண்டு வந்து எல்லாவற்றையும் செலுத்துங்கள். புறவினத்து மக்கள் செய்வது போல அவர்கள் வழிபாடுகளை நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு வேதம் ஒருபோதும் அனுமதிப்பதில்லை. நன்றாக பொங்கல் செய்து சாப்பிடுங்கள், கரும்பை சாப்பிடுங்கள், ஆனால் வணக்கங்களை பின்பற்றி விடாதிருங்கள். ஆண்டவர் அதில் மிகவும் கவனமாயிருக்கிறார். அந்நிய வணக்கங்களை நீங்கள் செய்யக்கூடாது, அந்த வணக்கங்களில் நீங்கள் ஈடுபடக்கூடாது. ஒரு தேவனுடைய மகன், ஒரு தேவனுடைய மகள் புறஜாதிகளின் மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வசனங்களை திரும்ப வாசிக்க விரும்புகிறேன். தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர், தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர், அதன் வரப்புகள் தணியத்தக்கதாய் அதன் படைச்சால்களுக்கு தண்ணீர் இறைத்து அதை மலைகளால் கரைய பண்ணி அதன் பயிரை ஆசீர்வதிக்கிறீர். பயிரை ஆசீர்வதிக்கிறவர் வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் பயிரை ஆசீர்வதிக்கிறார்.
வேறு எந்த தெய்வமும் அல்ல. இதை புரிந்து கொள்ளுங்கள், இதை அறிந்து கொள்ளுங்கள், சத்தியத்தில் நில்லுங்கள், தப்பிப்போய் விடாதிருங்கள், தேவனை துக்கப்படுத்தி விடாதிருங்கள். மகிழ்ச்சியோடு தேவன் தருகிற விளைச்சலுக்காய், தேவன் தருகிற பயிருக்காய், தேவன் தருகிற ஆசீர்வாதத்திற்காய் தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். வேறு வழிபாடுகளில் விழுந்து விடாதிருங்கள். நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த இயற்கையை படைத்தவர் நீர், அண்ட சராசரத்தையும் படைத்தவர் நீர், மழையை வர்ஷிக்க பண்ணுகிறவர் நீர், பயிரை விளைவிக்கிறவர் நீர், தானியத்தை விளையச் செய்கிற தேவன் நீர், ஆசீர்வதிக்கிற தேவன் நீர். அப்பா, பூமி முழுவதும் உம்முடைய ஆசீர்வாதத்தினால் நிறைந்திருப்பதால் மனிதனுக்கு வேண்டிய எல்லா தானியங்கள், பழ வகைகள் சகலவற்றையும் நீர் உண்டு பண்ணுகிறீர் என்று நாங்கள் அறிந்து ஆண்டவரே இந்த நாளில் உமக்கு நன்றிகளையும் துதிகளையும் ஏறெடுக்கிறோம். ஆண்டவரே, எசேக்கியேல் 8:16 சொல்லப்பட்டது போல உங்க பிள்ளைகளில் எவரும் உம்மை அல்லாது வேறு எந்த இடத்திலும் கைகளை ஏந்தி விடாதபடி, உயர்த்தி விடாதபடிக்கு அந்நிய ஆராதனைகளுக்கு விலகி வாழ பரிசுத்தமாய் தங்களை காத்துக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்முடைய கிருபையின் கரம் கூட இருக்கட்டும், ஆசீர்வதிங்க. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, மழையை தருகிறவர், பயிரை ஆசீர்வதிக்கிறவர், வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன். இந்த நாளில் அந்த தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள், அவரை தொழுது கொள்ளுங்கள். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.